வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, கடையநல்லூர் ஊரில் 2 ஏக்கரில் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ஏக்கர் 16 லட்சம் ரூபா. நண்பர்களே, இது கடையநல்லூரில் உள்ள அருவி பெரியாத்துல இருக்குது. இந்த இடத்துல போய் குளிச்சிருக்கீங்களா? இதுக்கு அருகில் தான் அந்த தோப்பு. நல்ல தண்ணி செழிப்பான இடம். ஏக்கருக்கு 16 லட்சம் தான் கேட்காங்க. கிணறு பங்கு கிணறு. நண்பர்களே, தண்ணி செழிப்பான ஏரியா அது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நண்பர்களே, இதுதான் தோப்பு. 2 ஏக்கரு. அதில் கொஞ்சம் காலி இடமும் இருக்குது. கிணறு பங்கு கிணறு. நண்பர்களே, மிக அருமையான தோப்பு, செம்மண் பூமி, நல்ல மணல் சாரி காடு. மேலே கடையநல்லூர் பார்க் ரோட்டில் மேற்க போகணும். பெரியாத்து பக்கத்தில் இருக்குது இந்த தோப்பு. 2 ஏக்கரு. ஏக்கர் 16 லட்சம் கேட்காங்க. 16 லட்சம்னா தான் தருவாங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, மொத்தமாக அவங்களுக்கு 8 ஏக்கரு. 8 ஏக்கரில் 2 ஏக்கர் மட்டும் பிரித்து தராங்க. Urgent sale. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிக குறைந்த விலை இடம். வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்கள் குறைஞ்ச விலை இடம் கிடைக்கல, அதனால தான் லேட்டு. ஏன்னா இந்த தோப்பு பக்கம் கடையநல்லூரில் தோப்பு எல்லாம் 25 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா இருக்குது. இது 16 லட்சம் தான் கேட்காங்க. 2 ஏக்கர் இருக்குது. பாதை வசதி இருக்குது. பாதை 1 கிலோமீட்டருக்கு மண் பாதை தான், ரெக்கார்டிக்கலான பாதை, பஞ்சாயத்து பாதை. இதுக்கு பக்கத்திலே கேரளாக்காரங்க வந்து பெரிய கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை பெரிய லெவலில் செட்டு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அருகில். மண் பார்த்தீங்கன்னா நல்லா சிவப்பு மண். மரம் எல்லா மரத்தையும் காமிச்சிருக்கேன். நல்லா காய்ப்பில் இருக்குது. பக்கத்தில் இன்னும் 2-3 தோப்பு அங்கே இருக்குது. அவங்கெல்லாம் வீடியோ போடக்கூடாதுன்ட்டாங்க. நேரடியாக வாங்க, காமிக்க. தோப்பு எடுங்க. தோப்பு எடுக்கிறவங்க மட்டும் வாங்க. டைம் பாஸுக்கு வந்துட்டு நாளைக்கு இன்னைக்குலாம் சொல்ல முடியாது. உடனே சேல் ஆயிரும். ஏற்கனவே இதுக்கு பக்கத்தில் ஒரு 1.5 ஏக்கர் போட்டேன். 2 நாளில் சேல் ஆயிடுச்சு. அது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அவங்க 8 ஏக்கரில் உள்ள ரெக்கார்ட்லேருந்து 2 ஏக்கர் உங்களுக்கு தனியாக எழுதி தருவாங்க. அவங்க தோப்புக்குள்ளே பாதையும் உங்களுக்கு எழுதி தந்துடுவாங்க. நண்பர்களே, பங்கு கிணறு உங்களுக்கு வேணும்னா ஒரு சர்வீஸ் எடுத்துக்கலாம். பக்கத்தில் கரண்ட் லைன்லாம் போகுது. என்ன ஒரு நாள் தண்ணி அந்த மாதிரி தான் விடுவாங்க. அதில் தான் நீங்கள் தண்ணி பாய்ச்சிக்கணும் தோப்புக்கு.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக பவுண்ட்ரியை ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். சுற்றி தென்னந்தோப்பு தான். அதை பாருங்கள், இதுதான் பவுண்ட்ரி. இந்த மரங்கள்லாம் தெரியுது பாருங்கள், அது இந்த இடம் கிடையாது. இந்த தென்னை மரம் நிற்கிறது மட்டும்தான் இந்த இடம். இதுக்கு தெற்கு சைட்டில் காலி இடமும் இருக்குது. வணக்கம் நண்பர்களே.